கன்னி ராசிக்காரங்களே, கன்னி ராசியிலே உத்திரம் 3 பாதம், ஹஸ்தம் சித்திர அவசான 2 பாதம் இது சேர்ந்ததுதான் கன்னி ராசி. கன்னி ராசிக்காரங்கன்னு சொன்னாலே ரொம்ப நல்ல ஆள்கள், இருக்கிறதுல நல்ல ஆள்கள்னே சொல்லலாம். அந்த அளவு நல்ல மனோகுணம் உள்ளவங்களும் அடுத்தவங்களுக்கு உதவி பண்ணணுங்கிற எண்ணம் உள்ளவரும் உதவி பண்ணுறது எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் உதவி பண்ணக்கூடிய ஆள்கள் தான் கன்னி ராசிக்காரங்கள். கன்னி ராசிக்காரங்களுக்கும் ஒரு சின்ன பிரச்சனை என்ன, அவங்களுக்கும் கோபம் கொஞ்சம் கூட இருக்கும். இருந்தாலும் எல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி போகக்கூடிய ஒரு நல்ல மனப்பான்மை உள்ளவங்கள் தான். உங்களோட ராசியிலே, அதாவது உங்களோட ராசியும் சந்திர ராசி, சந்திர ராசியிலே கேது நிற்க, 7லே வந்து ராகு நிற்க. இது மனைவி குடும்பத்தில் உள்ள சில பிரச்சனைகளுக்கு வழி வைக்கும். இது அப்படி வரும்போது நீங்கள் என்ன பண்ணணும்னா, அது கொஞ்சம் மன அடக்கத்தோடு அதை கையாளுங்கள். கையாளினால் அது இது நமக்கு வந்திருக்கே, நம்ம ராசியிலே இந்த மாதிரி கேது நிற்க என்னுள்ள ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கிட்டே பண்ணுங்கோ. அப்போது என்ன ஆகும், பெண்களாலே உள்ள பிரச்சனைகள் தான் மெயினாக வரும். நீங்கள் சும்மா உங்கள் நண்பர் மாதிரி பேசினாலும் மனைவிக்கு அதில் சந்தேகம் ஏற்படுறதுக்குள்ள வாய்ப்புகள் வரும். அதை நீங்கள் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இந்த மாதம் உங்களுக்கு அப்படித்தான் இருக்கும். இந்த மாதம் எல்லாம் 2025 வரைக்கும் இருக்கு. 8ல வந்து குரு நிற்கும் போது உங்களுக்கு வந்து பணம் வரவு சுமாராக இருக்கும். பணம் வரும்னு எதிர்பார்க்கிறது சிலப்பம் கிடைக்காம போகும். ஏன்னா அஷ்டமத்துல வியாழம் குருன்னா, அஷ்டம குருன்னு சொன்னா நம்ம எதிர்பார்ப்புகளே இல்லாம பண்ண, நமக்கு இன்னைக்கு தான் இவ்வளவு பணம் கிடைக்கும்னு எதிர்பார்த்து இருக்கும்போது அது கிடைக்கலைங்கிற ஒரு மனஸ்தாபத்துக்குள்ள வழி வரக்கூடிய நேரம் தான். அதை நீங்கள் இந்த மே மாதம் வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாயிருங்கோ. கண்டிப்பாக ஏப்ரல் மாதத்துக்கு மேலே உங்களுக்கு மாற்றம் வரும். பண காரியங்கள் உங்களுக்கு சுமூகமாக நடக்கிறதுக்குள்ள வாய்ப்பு கிடைக்கும். உங்களோட ராசியோட 5லே வந்து செவ்வாய் உச்சம் பெற்றிருக்கு. உங்களுக்கு நல்ல ரீதியுள்ள ஆடம்பர வஸ்துக்கள் வாங்கிறதுக்குள்ள வாய்ப்புகள் உண்டு. வஸ்திரமாயிருந்தாலும் சரி, ரத்னக்கல்லுகளாயிருந்தாலும் எதா இருந்தாலும் இந்த மாதம் 15ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு நல்ல நல்ல நேட்டத்தினோட நேரம்தான். வியாபாரமாக இருந்தாலும் சரி, உங்களை பொறுத்தளவிலே இந்த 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 மார்ச் 15 வரைக்கும் ரொம்ப நல்லா இருக்கும். அது மேலே சுக்கிரன் கொஞ்சம் மாறி வரும். மாறுறதுல 6க்கு வரும்போது அதுக்கு கொஞ்சம் தடங்கல்கள் வரும். அதனால இந்த நேரம் நீங்க இது பயன்படுத்தினால் உங்களுக்கு பல ரீதியிலுள்ள நேட்டங்களுக்குள்ள வழி கிடைக்கும். கல்வியிலே உள்ள குழந்தைகளுக்கு நல்ல ஸ்லாக்கியമായ நேரம் தான். நல்லா படித்து நல்ல மார்க் வாங்குறதுக்குள்ள வாய்ப்பு கிடைக்கும். மார்ச் 31 ஆகும்போதுக்கு புதன் வந்து மீன ராசிக்கு வந்துடும். மீன ராசிக்கு வரும்போது உங்களுக்கு கல்வியில எல்லா ரீதியிலுள்ள நேட்டங்களுக்கும் உள்ள வழி கிடைக்கும். குழந்தைகள் படிக்கிறவர் நல்லா கொஞ்சம் பார்த்து பரீட்சை எழுதியா நீங்க உன்னத விஜயம், உன்னதுக்கு பெரிய விஜயத்துக்குள்ள வாய்ப்பு கிடைக்கும். உத்தியோகத்திலே இருக்கிறவர் கொஞ்சம் அனுசரித்து போக வேண்டிய நேரம்.
அது நீங்கள் மார்ச் 31 வரையும் கொஞ்சம் பார்த்து போனால் உங்களுக்கு தொழிலே பிரச்சனை இல்லாமல் இருக்கலாம். குடும்ப பாகத்திலே எங்களோட திருக்கணிதப்படி நாலில் வந்து குளிகன் நிற்க, இந்த மாசப்பறவிலே நாலில் குளிகன் நிற்க. அப்போது குடும்பத்திலே சில ஏதோ கொஞ்சம் மனஸ்தாபங்களுக்கும் கொஞ்சம் மானசீகമായ பிரச்சனைகளுக்கும் சில அதாவது நம்ம நினைக்கிறது என்னடா நல்லா தானே இருந்தேன், என்ன திடீர்னு இப்படி ஒரு மாதிரியான அவஸ்தை, அது வர்றதுக்கு வாய்ப்புண்டு. அது கொஞ்சம் 2 நாளைக்கு தான், அதுக்கப்புறம் அது மாறிடும். அது போக நீங்கள் பண்ண வேண்டிய முக்கியமான விஷயம், கேது தான் உங்கள் ராசியில் நிற்க. நீங்கள் அவசியம் காளியம்மனை, காளியம்மன் எல்லை, அதாவது காவு வாங்குற காளியம்மனாக இருக்கணும். அதாவது இந்த கோழி ஆடு இது மாதிரி எல்லாம் பலி கொடுப்பீங்க இல்லையா, அந்த மாதிரி உள்ள அம்மனாக இருக்கணும். அந்த மாதிரி அம்மன், அதாவது அது பகல்லே முழிச்சிருக்காது, அது நைட்டு மட்டும்தான் முழிக்கும். அதனால சாயங்கால வேளையிலே தான் அதனை பிரீதிப்படுத்தணும். அதுக்கு வேப்பெண்ணெயிலே விளக்கு போடுங்கள், கதம்ப மாலை கொடுத்து கும்பிடுங்கள். உங்களுடைய கேது தோஷத்திலிருந்து உங்களுக்கு ஓரளவுக்கு வித்தியாசம் கிடைக்கும். மொத்தமாக எங்கேயும் வித்தியாசம் வராது, ஒரு அளவுக்கு உங்களுக்கு நிம்மதி கிடைக்கும். கேதுவின் தோஷம் உங்களுக்கு குடும்பத்தை பயங்கரமாக பாதிக்கும். ஏன்னா புதன் வந்து உங்க ராசியாதிபன் புதன், உங்க புதன் உச்ச வீடு தான். அப்போ கல்வியில உள்ளவங்களுக்கெல்லாம் நல்ல நேட்டங்கள் கிடைக்கக்கூடிய அது வந்து இந்த கேது கெடுக்கும். அதுக்காக தான் இப்படி பண்ணால் உங்களுக்கு அதில் இருந்து மீறி வர முடியும். உங்கள் ஈஸ்வராதீனம் உள்ளவங்க தான் எல்லாம் கடவுள், நல்ல கடவுள் நம்பிக்கை உள்ளவங்க தான். நீங்கள் இஷ்ட தெய்வங்களை நல்லா வணங்கி கும்பிடுங்கள். பிள்ளையாரே வெள்ளிக்கிழமையை கும்பிடுங்கள். உங்களுக்கு எல்லா விதமான நேட்டங்களும் கிடைக்கிறதுக்குள்ள வாய்ப்பு கிடைக்கும்.